Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் சம் இன்ட்ரெஸ்டிங்கான wrestling news update. Next week SmackDown வந்து டேப் பண்ணிட்டாங்க. அதில் என்ன நடந்துச்சு, இதே மாதிரி ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. காய்ஸ், கிறிஸ்மஸ். ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்மஸ் ஃபண்டிஸ்டால கொஞ்சம் நல்லாவே கொண்டாடுவாங்க. ஸோ WWE பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறவங்க இருக்காங்க. அயர்லாண்டை சேர்ந்தவங்க இருக்காங்க, இங்கிலாந்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. ஸோ வெளிநாட்டை சேர்ந்தவங்க பல பேர் இருக்கிறதுனால WWE பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனை டேப் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கொட்டாயத்தில் இருக்கிறாங்க. ராவையும் டேப் பண்ணி தான் செய்ய போகிறாங்க. அந்த வகையில் next week நடக்க போகிற ஸ்மாக்டவுனை இந்த வாரமே பார்த்தீங்கன்னா டேப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு WWE முடிவு பண்ணி இந்த வாரம் ஸ்மாக்டவுன் நடந்து முடிஞ்சில்ல, ஸ்மாக்டவுன் முடிஞ்ச உடனேயே அதுக்கு அடுத்த வாரம் ஸ்மாக்டவுனை டேப் பண்ணிட்டாங்க. ஒரு ராவுக்கும் இதே மாதிரி தான் டேப் பண்ண போகிறாங்க. சரி, அந்த ஸ்மாக்டவுனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஷோ ஆரம்பித்த உடனேயே நம்ம அண்டாவாயன் சோலோ சிக்கோவை தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வராரு. அண்டாவாயனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ரோமன் ரெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ராவோடைய நெட்ஃப்ளிக்ஸ் டெபிட்டில் மோத போகிறாரு. இதில் வெற்றி பெற்றா சோலோ சிக்காவை தான் பர்மனன்ட் ட்ரைபிள் சீஃப். ஸோ அதை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கும்போது ஷாக்கிங்காக அந்த இடத்துல இன்னொரு சம்பவம் நடக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைன் பேசிகிட்டு இருக்கும்போது drew McIntyre வராரு. ட்ரூ மாக்கிண்டருக்கும் என்ன ஏதுன்னு தெரிலங்க. இப்போ ரோமன் ரெயின்ஸையும் சரி, Roman Reigns கூட இருக்கவங்களும் சரி, கண்டாலும் பிடிக்க மாட்டேங்குது, பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, பேசாலும் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா drew McIntyre என்ன சொல்கிறாருன்னா, போன வாரம் உன்னுடைய பிரதரான ஜிம்மி ஊசோடைய பயங்கரமாக அட்டாக் பண்ணேன், அவன் திரும்பி வந்தானா மறுபடியும் அவனுடைய காலை உடைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அவன் பிரதர் ஜே ஊசோவே நான் தான் அட்டாக் பண்ணேன், சாமி சைனை நான் தான் அட்டாக் பண்ணேன். ஸோ சாமி சைனை வந்து நான் தொடர்ந்து வந்து வீழ்த்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ப்ரொமோ பார்த்தீங்கன்னா drew McIntyre வந்து பேசியிருக்கிறாரு. காய்ஸ், நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இது சாட்டர்டே நைட் ஸ்மாக்டவுனுக்கு அடுத்ததாக நடக்கிறது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஒன்றில் சாமி சைன் கூட விளையாண்ட மேட்ச்சில் தோத்துதா ஜெயிச்சதா அப்படிங்கிறத பற்றி சொல்லலை. அப்போ அந்த இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட், அண்ட்ராடே மற்றும் அப்பாலோ க்ரூஸ் இவங்க மூணு பேருமே சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. நம்ம drew McIntyre சேஃபுங்க, அப்படியே கீழே இருந்து எங்கிட்டு போனாருன்னு தெரில, அப்படியே எஸ்கேப் ஆயாச்சு. இவங்களுக்குள்ள ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்சும் நடந்திருக்குது. இந்த 6 மேன் டாக் டீம் மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா தற்போதைய பிளட் லைன் டாமா டாங்கா, ஜாக்கா ஃபாச்சு மற்றும் சோலோ சிகாவா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சோலோ சிகாவா இதில் முக்கியமான விஷயங்கள் நிறைய பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத next week தான் நம்ம பேசி தமிழில் பார்க்க முடியும். ஏன்னா டிவியில் லைவாக போடலை, ஒரு சில கிளிப்ஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் கிளிப்ஸ் மூலியமாக தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதை வச்சு தான் நானும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். ஸோ next week வந்து சாட்டர்டே மெயினுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தா தான் அடுத்தடுத்த ஸ்மாக்டவுனில் என்ன நடக்குன்னு சொல்ல முடியும். அண்ட் காய்ஸ், இது கிறிஸ்மஸ் டைமு, அதனால் ரா ஸ்மாக்டவுன் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா எல்லாம் டேப் பண்ணி தானே ரிலீஸ் பண்ணுவாங்க, அதனால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம பழையபடி பார்க்குற அந்த எஃபெக்டிவான ராவெல்லாம் பார்க்க முடியும். அதுவும் நெட்ஃப்ளிக்ஸ்ட போகுது. ஸோ அப்போ கண்டிப்பாக சுவாரஸ்யமான மண்டே நைட் ராவை கூட நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, அடுத்தது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கார்மலைஸுக்கும் பிரான் ஸ்டோமனுக்கும் இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த மேட்ச்சில் வந்து பிரான் ஸ்டோமன் கொஞ்ச நாள் கழிச்சு ரிட்டர்ன் ஆகி அந்த மேட்ச்சில் கார்மலைஸை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருப்பார். ஸோ இதுக்கான ரீமேட்சை தான் பார்த்தீங்கன்னா next week ஸ்மாக்டவுனில் நடத்தியிருக்கிறாங்க. அந்த மேட்ச்சில் பிரான் ஸ்டோமனை வீழ்த்தி கார்மலைஸ் வந்து வெற்றி பெற்றார். அதாவது போன வாரம் எப்படி பிரான் ஸ்டோமன் வின் பண்ணாரோ அதே மாதிரி இதில் கார்மலைஸ் வின் பண்ணிட்டாரு. என்னுடைய போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், wrestling king தமிழில் போட்டிருப்போம். இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வின் பண்ணி வின் பண்ணி இதை ஃபியூடை நல்லா லாங்காக கொண்டு போக போகிறாங்கன்னு. ஸோ லாங்காக கொண்டு போக தான் போகிறாங்க. அதுக்காக தான் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து கார்மலைஸை வின் பண்ண வச்சுருக்காங்க. பின்ன அவரையும் வின் பண்ணணும்ல, பிரான் ஸ்டோமனையும் வின் பண்ண வச்சா இவரையும் வின் பண்ணணும்ல. அதான் ஒவ்வொரு மேட்ச்சில் ஒவ்வொருத்தரை வின் பண்ண வைக்கிறாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா DIY team வந்து இப்போதைக்கு ஒரு ஹீல் டர்னை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஹீல் டீமாக பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஹீல் டீம்னா இப்போ உங்கள் டீம் மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேஸ் டென் டீமுக்கு எப்படிப்பட்ட ஒரு தீம் மியூசிக் இருக்குமோ அந்த மாதிரியான தீம் மியூசிக் தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ next week வந்து அவங்க ஸ்மாக்டவுனுடைய WWE tag team சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அவங்க டேக் டீம் டைட்டில் வந்து அகைன் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நியூ தீம் மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாங்களாம். அண்ட் மோட்டார் சிட்டி மிஷினுக்கு அகன் டீமுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேக் டீம் டைட்டில் டிஃபீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரீட்டைன் பண்ணிட்டாங்க. next week Friday night ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் டேக் டீம் சாம்பியன்ஷிப் டிஃபெண்ட் ஆகுது. அதில் ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து ரீட்டைன் பண்ணிட்டாங்க. இந்த நிகழ்வும் நடந்திருக்குது. அண்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜர் நிக்கோடோஸ் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பியாங்கா பெலர் வந்து டைட்டிலை டிஃபன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க, அல்லது டைட்டிலை கொடுக்கணும்னு.
நல்லா
ஆனால் பார்ட்னர் இல்லை, ஸோ அதனால் நியோமி வந்து பார்ட்னராக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா next week ஸ்மாக்டவுனில் நயா ஜாக்ஸ் மற்றும் Candice Ray versus Bianca Belair and Naomi அகேன்ஸா ஒரு டபிள்யூடபிள்யூடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்திருக்கும். இதில் நம்ம நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படியா வின் பண்ணி டபுள் டைட்டில் கொண்டு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் அந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா நியோமி மற்றும் பெய்லி வந்து வின் பண்ணிட்டாங்க. காய்ஸ், நம்ம நியோமி வந்து அகைன் ஒரு டேக் டீம் டைட்டில் வின் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி டபிள்யூல டேக் டீம் டைட்டில் வின் பண்ணி தான் டபிள்யூ வெக்கேட் பண்ணி போனாங்க. நம்ம ஷாஷா பேங்க்ஸ் வந்து அதை ரெஸ்லிங் பண்ணி போயிட்டாங்க. இவங்க இந்த கம்பெனியில் மாட்டிக்கிட்டாங்க. கிறிஸ்மஸை முன்னிட்டு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெஷல் எஃபிஷியன்சியும் பண்ணியிருக்கிறாங்களாம். அதாவது கிறிஸ்மஸ் அப்படின்னாலே ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்கும், அந்த மாதிரி நடத்திருக்கிறாங்களாம். காய்ஸ், உங்கள் எல்லாருக்குமே பிராக் லெஸ்னரோட ஹேர் ஸ்டைலை பற்றி தெரியும். பிராக் லெஸ்னர் முடியை வளர்த்தாலும் சரி ஷார்ட் அவுட்டாலும் சரி நடுமண்டையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா முடி இருக்கும், மற்றபடி சுற்றி எங்கேயுமே முடி இருக்காது. இது எல்லாருமே பல பேர் பார்த்தீங்கன்னா ட்ரோல் கூட பண்ணுவாங்க. என்ன தெரியுமா, பால் ஹேமனுக்கு சுற்றி முடி இருக்காது, இவருக்கு மண்டையை நடுவில் மட்டும்தான் முடி இருக்கும், ரெண்டுத்தையும் ஈக்குவலேஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கலாய்ச்சிருப்பாங்க.
ஸோ இப்போ ப்ராக் லெஸ்னருடைய ரீசன்ட் பிக்சர்ஸ் இது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராக் லெஸ்னர் அப்படியே பார்க்கறதுக்கு பிரெட் ஹார்ட் மாதிரியே மாறிட்டார். டோட்டலி எல்லா இடமும் முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு தாடியெல்லாம் அப்படியே விரித்து போட்டுட்டு, காய்ஸ் நம்ம ப்ராக் லெஸ்னருக்கு இன்னும் வயசாகிட்டு போல இருக்குங்க. இந்த ஃபேஸை பார்த்தா தெரியுது. ஆமாம், அவருக்கும் வயசாயிருச்சுல்ல. ஸோ இந்த வயசான தோற்றம் தெரியுது. ஸோ புருவமும் அப்படியே அடர்த்தியாக. ஸோ ஒரு யார் பக்கத்தில் இருக்குது, ஷாலோ ஃப்ளர் மாதிரியே இருக்குல்ல, ஷாலோ ஃப்ளரான்னு தெரில. நான் அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் drew McIntyre வந்து ஜிம்மி ஊசவை அட்டாக் பண்ணியிருப்பார். அப்போது செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் சேர்ந்து இவர் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தி பேக் ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. இந்த செக்மெண்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது பேக் ஸ்டேஜில் வந்து இவர் சல்யூட் அடித்து நிக்கோலஸை கோவப்படுத்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி அவர் சல்யூட் அடித்து இவரை வந்து கோவப்படுத்தலையாம், அதுக்கு பதிலாக பின்னாடி இருந்த நியோமியை தான் பார்த்தீங்கன்னா கோவப்படுத்திருக்கிறாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ நம்ம drew McIntyre வந்து எப்படி என் கடமையை முடிச்சிட்டேன்னா சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் அடித்தது நியோமியோடைய பொண்டாட்டியான, சாரி நியோமியோட பொண்டாட்டின்னு வருது பாருங்களேன், ஜிம்மி ஊசோடைய பொண்டாட்டியான நியோமியை பார்த்து தான் எப்படி சல்யூட் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயமும் தெரிய வந்திருக்குது. And guys, next week Christmas அப்படிங்கிறதுனால டபிள்யூ வந்து கிரேசன் வாலர் எஃபெக்ட் ஷோக்கு பிரான் ஸ்டோமன் வர வச்சு கிறிஸ்மஸ்க்கான செலப்ரேஷன் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு செலப்ரேஷன் மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் அதை next week தான் டேப் பண்ண போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டேப் பண்ண ஸ்மாக்டவுனில் இப்படிப்பட்ட ஒரு செக்மெண்ட்டை நடத்திருக்கிறாங்களாம். ஸோ கிரேசன் வாலர் ஷோவுக்கு நம்ம பிரான் ஸ்டோமன் வந்திருக்காராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான wrestling செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.